ஓசூரில் கல்வி கட்டணம் செலுத்தாத மாணவர்கள் தனி அறையில் வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சிப்காட் பகுதியில் உள்ளது maharishiVidhyaMandhir மெட்ரிகுலேஷன் பள்ளி. இந்த பள்ளியில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட யூகேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று வருகின்றனர். தற்போது இறுதி ஆண்டு தேர்வுகள் நடைபெற்று வரும் தேர்வு மையங்களில் அமர வைக்கப்பட்ட போது நூற்று அறுபது மாணவ மாணவிகளை தனியாக அழைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நூற்று அறுபது மாணவர்களும் கல்வி கட்டணத்தை செலுத்தாத காரணத்திற்காக தனி அறையில் அமர வைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் அனைவருக்கும் தெரிய வர ஒரு மணி நேரம் கழித்து தனி அறையிலேயே மாணவர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாணவர்களின் பெற்றோர் கல்வி கட்டணத்தை கட்டுவதற்கான இறுதி நாளையோ அறிவிப்பையோ எதுவும் இல்லாமல் மாணவர்களை பள்ளி நிர்வாகம் கேவலப்படுத்துவதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்ட வைத்துள்ளனர். மேலும் சில பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வீட்டிற்கு திரும்ப அழைத்து சென்றனர். சில பெற்றோர்கள் பள்ளி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு தனி அறையில் அமர வைக்கப்பட்ட மாணவர்கள் அளித்த பேட்டியில் இறுதி ஆண்டு தேர்விற்காக பயிற்சிகளை மேற்கொண்டு தேர்வு எழுத வந்ததாகவும் பள்ளி நிர்வாகம் தனியாக அமர வைக்கப்பட்டு ஒரு மணி நேரம் கழித்தே தேர்வு எழுத அனுமதித்ததால் பயம் பதற்றம் காரணமாக தேர்வை சரியாக எழுத முடியவில்லை, இதனால் தேர்ச்சி பெறுவது சந்தேகமே என கவலை தெரிவித்தனர். maharishiVidhyaMandhir சுற்றுப்பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.